Hi friends, welcome to my channel Priya Nivya. Already selva magal semippu thittam பகுதி 1 போட்டிருக்கேன், பார்ட் 1. அதை பார்த்துட்டு வந்துடுங்க. அதனுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்களா அப்படின்னா மறக்காமல் இந்த ஸ்கீம் வந்துட்டு ஜாயின் பண்ணுங்கள். போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இல்லாட்டினா பேங்க்லேயும் அவைலபிளாக இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் போய் போட்டுக்கோங்க. இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். போஸ்ட் இன்ஃபோ அப்படிங்கிற ஆப்பை ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணால் டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட் அப்படின்னு வந்திருக்கும். அதில் service request, article tracking, post office search, postage calculator, insurance, interest calculator, online NPS, complaint tracking, feedback, complaint tracking அப்படின்னு வரும். இன்ட்ரெஸ்ட் கால்குலேட்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஓப்பன் பண்ணால் Sukanya Samriddhi, recurring deposit, time deposit, monthly income scheme, senior citizen savings scheme, public provident fund, NSC and KVP, savings account, Mahila Samman saving certification அப்படின்னு இதுக்கு எல்லாத்துக்கும் வட்டி விகிதத்தில் காமிக்கிறதுக்காக இருக்கும். அதில் சுகன்யா சம்ரித்தி அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு அதில் மேலே போட்டிருக்காங்க account open deposit is 250. Minimum வந்து 250இல் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். எப்படியெல்லாம் கட்டலாம், எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி கட்டலாங்கிறது ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நான் மந்த்லி 250 கட்டுற மாதிரி நான் போடுறேன். 15 வருஷம் கட்டுறோம். 21 வருஷம் கழிஞ்சு அமௌண்ட் வருது. நம்ம கட்டின அமௌண்ட்டு 45,000. ஆனால் நம்மளுக்கு வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து டபுளாக வருது, 93,647. 21 வருஷம் கழிஞ்சு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு 1,38,647. எப்போன்னா குழந்தைக்கு 22 வயசுங்கும் போது கிடைக்கும். ஏன்னா பாப்பாவுக்கு வந்து 1 இயர்னு கொடுத்துருக்கோம். இப்போ ஏஜ் 22ல் கிடைக்குது. இதுலேயே ஃபினான்சியல் இயர் போட்டிருக்காங்க பாருங்கள், 1/4/2024. அது எப்போ வரைக்கும்னா அடுத்த வருஷம் 31/3/2025 வரைக்கும். இப்போ நான் 1000 ரூபா கட்டுற மாதிரி போடுறேன். அதே ஒரு வருஷத்தில் போடுறேன். 15 வருஷம் கட்டுறோம். நம்மளுக்கு 21 வருஷம் கழிஞ்சு கிடைக்கக்கூடியது. நம்ம 1,80,000 ரூபா நான் கட்டியிருக்கேன். அப்போது இன்ட்ரெஸ்ட் வந்து 3,74,613 ரூபா வரும். 22 வயசில் 5,54,613 ரூபா வரும். இந்த இப்போ வந்துட்டு 8.2% வட்டி விகிதம் இருக்குது. அது நெக்ஸ்ட் இயரும் மாறலாம், இல்லை இதே சேமாகவும் இருக்கலாம். எப்போ வேணால் வட்டி விகிதம் மாறலாம். இப்போ நான் 5,000 மாதம் கட்டுற மாதிரி நான் போட்டிருக்கேன். இப்போ 3 வருஷம் குழந்தைக்கு வந்துட்டு 3 வயசு அப்படிங்கிற மாதிரி கிளிக் பண்ணியிருக்கேன். 9 லட்சம் வந்து நம்ம கட்டுறோம். வட்டி மட்டும் 18,73,058 ரூபா வருது. மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து 27,73,058 ரூபா வருது.
இது எப்போ அப்படின்னா 3 வயசில் தான் நான் வந்துட்டு ஜாயின் பண்ணுறப்ப பாப்பாவுக்கு வந்து 24 வயசுங்கும் போது இந்த அமௌண்ட்டு கிடைக்கும். கீழே வந்துட்டு ஒரு ஐ மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் காமிக்குது பாருங்கள். அதை நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம்னா அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தான் நான் வந்து part 1 வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எத்தனை குழந்தைங்க இருந்தால் எத்தனை அக்கௌண்ட் வச்சுக்கலாம், எப்போ முன்னாடியே இந்த மெச்சூரிட்டி இயர் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம எப்படி எடுக்கிறது, எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். இப்போ வருஷத்துக்கு 1.5 லட்சம் வரைக்கும் கட்டலான்னு சொல்லியிருக்கேன். அதில் 12,500 ரூபா ஸ்ப்ளிட் பண்ணால் மாதத்துக்கு 12,500 ரூபா கட்டினா எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். நம்ம கட்டுற அமௌண்ட்டு 22,50,000 ரூபா. இன்ட்ரெஸ்ட்டு மட்டும் 46,82,800.
640.
நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு 69,32,648. இப்போ அந்த ஐங்கிற சிம்பிளை வந்துட்டு ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி இங்கிலீஷில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபுல் டீட்டெயிலாக கீழே பாட்டம் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் ஃபஸ்ட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் என்னென்ன ப்ரூஃப் எல்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும் அப்ளை பண்ணுறதுக்கு, வருஷத்துக்கு எவ்வளோ கட்டலாம், மந்த்லி மந்த்லி எவ்வளோ கட்டலாம், எல்லா details A to Z details வந்து அதில் உங்களுக்கு புரியும். இந்த ஆப்பை வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா. ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் பெண்களுக்கு தேவையான நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.